ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சுறுசுறுப்பான Morning Routine தான் பார்க்க போகிறோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா அஞ்சு இருபது ஆகிடுச்சு. அஞ்சே காலுக்கு அலாரம் வச்சேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கிட்டும் அங்கிட்டும் படுத்து எழுந்திரிச்சாதான் நமக்கு வந்து அந்த ஒரு தூக்கமே கலையும். ஒரு அஞ்சு இருபதுக்கு எழுந்திரிச்சு பார்த்தா பயங்கரமாக விடிஞ்சது மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. என்னடான்னு பார்த்தா மணி அஞ்சு இருபது தான் ஆச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்ல சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே வந்து எங்களுக்கு வந்து நல்ல சம்மருன்னு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து எத்தனை டிகிரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் முப்பத்தி ஏழு டிகிரி காமிக்குது மதியான டைமில். ஆனால் இன்னும் சம்மர் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லி ரேடியோவில் இன்னைக்கு காலையில் சொன்னாங்க. அதுவே கேட்டோன்னே பக்குன்னு இருந்துச்சு. இதை விட இன்னும் வெயில் அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டைம் இப்போ பாருங்களேன், மணி அஞ்சு இருபது தான் ஆகுது. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். அப்போனா எத்தனை மணிக்கு விடிஞ்சிருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே காலையில் இந்த வேலைகளை அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லாருமே தூங்குவாங்க. ஸ்கூல் போகிற வீட்டில் மட்டும் எல்லாருமே எழுந்திரிச்சிட்டு அவங்கவுங்க அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி அவங்கவுங்க டிஃபன்லாம் கட்டி குழந்தைங்கள அனுப்புறதுக்கு ரெடி ஆவாங்க. இப்போது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு குட்டீஸும் ஜாக்கும் தூங்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹர்ஷிதாவை அவந்திகா காதில் விழுகாத அளவுக்கு அவளை தட்டி புரட்டி போட்டு அவளை தூக்கிட்டு வந்து சோஃபாவில் வந்து உட்கார வச்சுருவேன். இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் படித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால காலையிலே எழுப்பி விட்டேன். எழுந்துருச்சு. எப்படி நம்ம எப்படி கொஞ்சம் இங்கிட்ட அங்கிட்டு கொஞ்சம் தூங்குறோமோ அதே மாதிரி இங்கே சோஃபாவில் வந்து அந்த கொஞ்சம் நேரம் படுத்தால் தான் இவளுக்கும் கொஞ்சம் அந்த ஒரு தூக்கம் கலையிற மாதிரி இருக்கும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட தங்கம் அப்படின்னு சொல்லவும் பாப்பா வந்து போயிட்டாங்க. அடுத்து நமக்கு வந்து நம்ம பெட்ரோல் போட்டால் தான் நமக்கு வந்து வேலையாகும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு குட்டீஸ்க்கு வந்து ஹார்லிக்ஸை கலந்து வச்சுட்டு அடுத்து நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஒன்றும் சமையல்லாம் ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து புளிக்குழம்பு, ரசம், அப்புறம் சேனக்கிழங்கு வச்சேன். சாதம் மட்டும் வச்சு ஹர்ஷிதா வந்து எனக்கு ரசம் வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரசமும் சேனக்கிழங்கு இருந்தது, அதை மட்டும் வச்சுட்டு சாதம் மட்டும் புதுசாக வச்சுட்டு கிளறி கொடுத்துட்டேன். ஸோ அவங்களுக்கு காலை டிஃபன் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி வரையிலும் உட்காந்து படித்தாங்க. அடுத்து வந்து காலையில் அதை ரீகால் பண்ணால் தான் போய் எக்ஸாமில் வந்து வாமிட் பண்ணிட்டு வர முடியும். அதனால் கொஞ்சம் காலையிலே உட்காரலான்ட்டு இது பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சின்னவங்களோட நோட்டு. அவங்களும் டெய்லியும் தூங்கி எழுந்திரிச்சோன்னே கிளம்பிட்டு அவங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் பண்ணிவிட்டு மீதி வச்சுருக்காங்க, காலையில் பண்ணணும். இப்போ வந்து ஹர்ஷிதாக்கு வந்து கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு வந்து ரீகால் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஊரில் த்ரீ வீக்ஸ் இருந்ததுனால நிறைய சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்டிங் இருந்தது. அது என்ன தான் வந்து மற்ற குழந்தைங்கள பார்த்து பார்த்து எழுதினாலும் அவங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் அந்த நோட்டை பார்த்து எழுதினாலும் மிஸ்ஸு வந்து லெசன் நடத்துகிறப்ப தான் அந்த ஒரு புரியுமே, ஒன்று ரெண்டாவது குழந்தைங்களுக்கு புரியும். ஸோ அதனால் இந்த ஒரு இந்த த்ரீ வீக்ஸ் நாங்கள் வந்து ஊரில் இருந்ததுனால பாப்பா வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்தா. அதுக்கப்புறம் ஓகே நம்மளோட மிஸ்டேக் தான், அதை சரி பண்ணணுமே அப்படின்றதுக்காக டெய்லியுமே அவளுக்கு வந்து சாயங்காலம் வந்து ரொட்டீனாக வந்து ஆறு மணிக்கெலாம் உட்காரணும்னு சொல்லி பழகியிருக்கேன். அதே மாதிரி காலையில் எக்ஸாம் இருக்கோ இல்லையோ, ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பழகணும்னு சொல்லி இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சு கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க வந்து காலையில் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, பால் மட்டும் குடிப்பாங்க. இன்றைக்கி வந்து அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னோடனே அவங்களுக்கு வந்து ரசம் சாதம் செஞ்சதில் கொஞ்சம் இருந்தது, அதையும் ஊட்டி விட்டுட்டு அடுத்து அவங்க ரெடி ஆயிட்டாங்க. கேஜி ஒன்று டூ அப்புறம் கிரேடு ஒன்றில் கூட நான் வந்து குளிச்சு விட்டேன். இப்போ அவங்களோட வேலைகளை அவங்களே பார்க்குறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து இல்லைன்னா நான் வந்து குளிச்சு விடணும், ஸோ ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த கிரேடு டூ போனதுலேருந்து அவங்களா குளிச்சுப்பாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாமே பண்ணிவிட்டு பவுட்ரு பொட்டு எல்லாமே வச்சுப்பாங்க. தலை மட்டும் நான் வந்து சீவி விடுவேன். அப்புறம் பால் குடிச்சிட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறது என்னோடய வேலையாக இருக்கும். ஹர்ஷிதா ரொம்ப சாஃப்ட்டு. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னா அம்மா ஊட்டி விட்றீங்களாம்மா அப்படின்னு கெஞ்சுவா. உடனே நான் ஊட்டி விட்டேன் அப்படின்னா எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடுவா. அவள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுவே. அந்த அவந்திகா இருக்கே அப்பா, ஒரு நாலு பையனை வச்சு மேய்க்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஒரு பொருள் கீழே விழுந்தாலும் இதை எடுமா அப்படின்னாலும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி சாப்பாடுலேருந்து எதுவுமே நம்ம வந்து ஊட்டி விடுற மாதிரி கிடையாது, எல்லாமே அவங்களே தான் எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்க. வேணான்னா என்ன தான் நம்ம தலைகீழாக நின்று ஊட்டி விட்டாலும் வாயில் வாங்கிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட அவங்க வந்து வாயில் வாங்கிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து பஸ்ஸுக்கு வந்தாச்சு. வெயில் பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிலாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. இந்த மந்த் மட்டும் ஹர்ஷிதாவை வந்து பஸ்ஸில் அனுப்பிட்டு அடுத்த டேர்ம்லேருந்து நான் வந்து போய் காரில் வந்து ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து இப்போ தான் நான் வந்து என்ன தான் டிரைவிங் லைசன்ஸ் நம்ம வந்து எடுத்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகணும். குழந்தைங்களெல்லாம் நம்ம வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா ரொம்பவே ப்ராக்டிஸ் ஆகணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் வந்து அவந்திகாவை வந்து ஒரு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நான் கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் இல்லாதனால கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஊரில் என்ன தான் ஓட்டி பழகுனாலும் இங்கே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணுறதுனால ரொம்ப மைனூட்டாக இருக்கணும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஹர்ஷிதாவை வந்து ச ஒரு இந்த டேர்ம் முடிஞ்சோன்னே அடுத்த டேர்ம்லேருந்து நானே போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்பாடா, இந்த பஸ்ஸு ஏறி அவங்க போய் உக்காந்து டாட்டா காமிக்கிற வரைக்கும் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அவ்வளோ ஒரு ஒரு மாதிரி பரபரப்பாக போயிட்டே இருக்கும் காலை நேரம். இந்த ரோடு பாருங்கள், ஃபுல்லாகவே பஸ்ஸு தான் போகும்.
ஆஃபீஸ் போகிற கார்லாம் வந்து ரொம்ப நின்று நின்று தான் ஸ்லோவாக தான் போகணும். ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக போகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காரை வந்து ஸ்கூல் பஸ்ஸை வந்து முந்திட்டுலாம் போக முடியாது. அவங்க வந்து ஸ்டாப் போர்டு வச்சாங்க அப்படின்னா பேக்கில் நிற்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வரும்போதே ப ஸ்கூல் விட்டு குழந்தைங்கள பஸ் ஏற்றி விட்டுட்டு வரும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்லெட் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இது வந்து ஒரு நியூஸ் பேப்பர் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு பெரிய ஒரு நியூஸ் பேப்பர் இதுதான். டெய்லியும் ஒரு ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள புக்லெட் வந்து போட்டிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து எந்த கடையில் என்ன ஆஃபர் இருக்குது, எது ரொம்ப கம்மியாக இருக்குது, எந்த ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு புக்லெட்டையும் பார்த்து அதுக்கப்புறம் ஓகேடா, ஆனால் வாங்க மாட்டோம். அது பெரிய விஷயம். அது ஒரு விஷயம் என்னென்னா அது ஒரு பார்க்குறதுல அது ஒரு சந்தோஷம். டெய்லியும் அதை பார்த்துட்டு புக்கை வந்து இப்படி மடித்து வச்சுட்டு அடுத்து நம்ம வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த நியூஸ் பேப்பர் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே கால் நீட்டி உக்காந்தோம்னா எவ்வளோ நிம்மதியாக இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். அதுவும் அவந்திகா எழுந்திருக்கிறதுக்கு வரைக்கும் தான். எழுந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா போச்சுடா அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து அந்த பால் கலக்குவாங்க இல்லையா, அந்த பால் கலக்கிற நேரத்தை கூட அவங்க வந்து அவங்களால பொறுக்க முடியாது. கத்தி ஊரே கூப்பிட்டுருவாங்க. என்னமோ நம்ம வந்து மாடை பிடிச்சி பாலை கறந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம வந்து பெட்ரோல் வந்து ஏற்கனவே போட்டாச்சு அஞ்சரைக்கு. திரும்ப ஒரு பெட்ரோல் போட்டால் தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஓடும். அதனால் ஒரு காஃபி ஒரு சாரி காஃபியில் டீ. எனக்கு காஃபி அவ்வளோவா பிடிக்காது. எப்போயாவது ஒருக்க ஃபில்டர் காஃபி குடிப்பேன். அதுக்கப்புறம் காஃபி அவ்வளோவா எடுத்துக்க மாட்டேன். டீ தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச கப்பு. அதனால் இதில் உட்காந்து அந்த டீ குடிக்கும்போது ஒரு சுகம் இருக்குது இல்லையா, அப்பா செம்மையாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று மெயினாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா இந்த இப்போ நம்ம வீட்டிலேயே இருந்து பழகிட்டதுனால எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டாங்க அப்படின்னா ஐயோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா, ஐயோ தலை சீவணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடுது. இப்போ கீழே கூட்டிகிட்டு போகிறதுனால நைட்டியோடு போக முடியாது, ஏன்னா வெளிச்சம் ஆயிடுச்சா. அதனால் வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தலையெல்லாம் சீவிட்டு கீழே போகிறப்ப அதில் உள்ள ஒரு சோம்பேறி இருக்கே, அவ்வளோ ஒரு சோம்பேறியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நைட்டியை போட்டு அந்த கொண்டையை போட்டு அந்த கிளிப்பை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் கிடைக்கிற நிம்மதியே வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கிளிப்பு இல்லை அப்படின்னா அப்படியே ஏதோ பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி ஒரு இதாக இருக்கும். அப்படியே தேடுவேன் பாருங்கள், கிளிப்பு இல்லை அப்படின்னா எனக்கு வந்து கொண்டையும் நிற்காதா, நமக்கு வந்து முடி அவ்வளோவா இல்லை. அப்புறம் இல்லைன்னா பேண்டை ரெண்டு தடவை சுற்றி போட்டுக்கிட்டு இருக்கணும். ஸோ கிளிப்பு அப்படின்னா அப்படியே எடுத்தோமா சுற்றினோமா அப்படியே போட்டோமான்னு இருக்கும். அப்புறம் கால் நீட்டி அப்படியே அந்த காஃபி குடிக்கிற ஒரு ச்சே காஃபினே வருது, டீ குடிக்கிற நேரம் இருக்கு இல்லையா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஜாக் எழுந்திரிச்சிட்டு வா வனிதா டீயை போட்டு கொண்டு வா, நீ மட்டும் உட்காந்து குடிக்கிற அப்படின்ட்டாங்க. ஓகே என்ன பண்ணுறது, அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணுன்ட்டு ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த வேலை முடிஞ்சால் ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த வேலை முடிஞ்சால் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பொழுதே போயிருங்க. நைட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து ஃபுல் ரெஸ்ட்டே இருக்கும். அப்படி தான் நம்மளுடைய லைஃப் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் டீ குடிச்சிருக்க நேரத்தில் அவந்திகாவும் முழிச்சிருவாங்க. அவங்களுக்கு பாலை குடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அடுத்த Routine வந்து அவந்திகா குளிக்கணும், கிளம்பணும், அவளை போய் ஸ்கூலில் விடணும், அப்பா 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 பெரிய வேலையாக இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தோம். டைமை பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டைம் ஓடிரும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்மளுடைய மத்தியான ரொட்டீனை தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ரொட்டீனில் ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து உங்கள் காதில் போட்டால் தான் எனக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கவலையுமே நமக்குள்ளேயே வச்சுட்டே இருக்காதிங்க. அதை ஃப்ரீயாக விடுங்க. எந்த விஷயத்தையும் கடந்து போகணும்னு நினைங்க. அதே நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனசை விட நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்பவே பாதிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து வயசாயிட்டே இருக்கு இல்லையா? அதனால் எதையாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ண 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 நமக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகும், பிபி வந்து அதிகமாகும், இல்லை லோ ஆகும். ஸோ அதனால் கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலைகளை நீங்கள் வந்து அந்த பிரச்சனைகளை நீங்கள் வந்து கடந்து போக பாருங்கள், சரிங்களா? லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுங்களா? ஒவ்வொருத்தரோட பிரச்சனையெல்லாம் காதில் கேட்கும்போது அப்பாடா இவ்வளோ நம்மளை விட இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே, இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு நமக்கு வந்து தோன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்மளோட பிரச்சனை அப்படின்னா ஒரு கடுகு மாதிரி நினச்சிக்கோங்க. அதனால் இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து நிறைய விஷயங்களுக்காக பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் போவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவந்திகாவோட ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இது என்னதுமா?
Apple.
ம் இங்கே இது என்ன கலர்?
Al Al
Red colour. இங்கே எங்கே இருக்குது ரெட் கலர்? எங்கே இருக்குது? இதில் எங்கே இருக்குது ரெட்டு? இதில் எங்கே இருக்குது ரெட்டு? இது apple, apple red colour.
U
இதில் எங்கே இருக்குது ரெட் கலர்? இங்கே இருக்குது. அப்போ கோடு போடுங்க, இங்கேருந்து போடுங்க. இதுக்கு இங்கே, இதுக்கு இங்கே. சரி, இது என்னது? ஐயோ, இப்படி கிறுக்கக்கூடாது. கொண்டா வேறு பென்சில் தரேன். அம்மா இந்தா. இது என்ன கலர்?
apple.
இது என்னது? கேரட்.
Tie.
இது ஹேட்.
Ate.
இங்கே பிரிஞ்சால், பிரிஞ்சால்.
Bega. Nga.
ஆ, சட்டை.
Achi.
Blue colour, blue colour.
Moka. Kuka.
சரி, இங்கே ஆப்பிளுக்கும் ஆப்பிள் ரெட் கலரா? ரெட் கலருக்கு கோடு போடு. இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் கோடு போடு. ம், இந்த க்ரீன் இருக்குல்ல, அந்த க்ரீனுக்கு போடு.
ஓ, ஏதோ ஒரு கான்செப்ட் தெரிஞ்சா சரி. வா, இங்கே வர்றான். பாட்டில்லாம் எங்கே போடணும்டா பட்டு? பாட்டில்லாம் எதில் போடணும்? கிளாஸில் போடணும். க்ரீனுக்கு க்ரீன் போடுங்க. இந்த இதை எங்கே போடணும்? இந்த கார்பேஜில் போடணும். போடுங்க. இங்கே இப்படி போடணும்.
இதை குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப மைனூட்டாக சொல்லித்தர முடியாது. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக உட்கார்றதான் பெஸ்ட்டு. அதனால் நம்ம வந்து இது பண்ண அதை பண்ணுன்னா அவங்க உட்கார மாட்டாங்க.
ம் okay, very good. Okay, bag இது புக்கை மூடி வச்சுட்டு பேக்கில் எடுத்து வச்சிருமா. இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி பிடிச்சிக்கணும். இங்கே பிடிச்சி வை. ம் ம் ஓகே, பென்சில் எடுத்துகிட்டு வந்துடணும். இராமா வச்சு தரேன். ம் மூடுங்க. ஷூ ஷூ எடுத்துட்டு வா. ஓகே, தின்னூரை காட்டு. போட்டக்குண்ணா. ம் பிஎம்க்கு.
அவந்திகாவை ஸ்கூலுக்கு விட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து பாத்திரம் விளக்கணும், பாத்திரத்தை எடுத்து வைக்கணும், துணியை துவைக்கணும். அப்பா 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 பெரிய வேலையாக இருக்குது. நல்ல வேலை இன்றைக்கி வந்து நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் புளிக்குழம்பு இருந்ததுனால அதை வச்சு இன்றைக்கி ஓட்டிடலான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.